கோயிலில் செய்யக்கூடாத சில காரியங்கள். 1. கோயிலில் தூங்கக்கூடாது. 2. தலையில் துணி தொப்பி அணியக்கூடாது. 3. கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை மிதிக்கக்கூடாது. 4. விளக்கு இல்லாமல் வணங்கக்கூடாது. 5. அபிஷேகம் நடக்கும்போது சுற்றி வரக்கூடாது. 6. குளிக்காமல் கோவில் போகக்கூடாது. 7. கோயிலில் நந்தி மற்றும் எந்த முத்திரைகளையும் தொடக்கூடாது. 8. கையில் விளக்கு ஏந்தி ஆராதனை செய்யக்கூடாது. 9. மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. 10. கோயிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. 11. படிகளில் உட்காரக்கூடாது. 12. சிவபெருமான் கோயில்களில் அமர்ந்து வர வேண்டும். பெருமான் கோயில்களில் அமரக்கூடாது. 13. வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. 14. மண்விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. 15. கிரணம் இருக்கும் போது கோயிலை வணங்கக்கூடாது. 16. கோயிலுக்கு சென்றுவிட்டு வெளியில் வந்து தர்மம் செய்யக்கூடாது. 17. புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தெளித்துக் கொண்டு கால் அலம்பல் வேண்டும். குளத்தில் காலை போடக்கூடாது. 18. கோயிலை வேகமாக வலம் வரக்கூடாது. 19. தாம்பூலம் தரித்துக் கொண்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. 20. சுவாமிக்கு நிவேதனம் ஆகும் போது பார்த்தல் கூடாது. 21. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவிலும் செல்லக்கூடாது. 22. எவருடனும் வீண் வார்த்தைகளை கோயிலில் வைத்து பேசக்கூடாது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கோயிலில் செய்யக்கூடாத சில காரியங்கள்.